வாங்க, ஓடையில் நீர் வந்து எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பார்ப்போம். மரம் வேறு பார்த்தீங்களா? மரத்தோட முக்கியத்துவம் இந்த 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 இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் எல்லாமே இந்த மரத்தோட வேரா. இந்த வேர் எவ்வளோ மண்ணை தாங்கி பிடிச்சிருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோங்களேன். அப்போ யோசிச்சு பாருங்கள், இங்கே மட்டும் வந்து நமக்கு நிறையா மரம் இருந்துச்சுன்னா அது வந்து மண் அரிப்பை வந்து தடுக்கும். மரம் தயவு செஞ்சு நிறையா வளங்க. இங்கே பாருங்களேன், இவ்வளோ க்ளீனாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும் தான் காலேஜ் நினைக்கிறேன். இதெல்லாம் அந்த வண்டல் மண் பாருங்கள். பாருங்கள், மரம் ஒன்று உடஞ்சி கீழே விழுந்திருக்கு கிளை. அப்பயும் பாருங்கள், அது யாரும் எடுத்துக்கலாம்லாம் போகல. அப்படியே இயற்கையோட இயற்கையாகவே அப்படியே இருக்கும்.